வணக்கம். இன்று நம்மிடையே சென்னை ஸ்ரீ ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆராய்ச்சித்துறை பேராசிரியர் டாக்டர் ஆர். லக்ஷ்மி சுந்தரம் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களை நாம் இன்று Muduvai Hidayath YouTube channel வழியாக நேர்காணல் செய்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சாதாரண ஒரு நகரத்திலிருந்து இப்போ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு உயர்கல்வி நிறுவனத்தில் பணியாற்றுறீங்க. உங்களை பற்றி உள்ள விவரங்கள், உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய குடும்பம் உள்ளிட்ட விவரங்களை சொல்லுங்க சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஆர் லக்ஷ்மி சுந்தரம். நான் பேசிக்காக எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி. பேசிக்காக வந்து ஒரு பயோகெமிஸ்ட்ரி கிராஜுவேட். ஒரு 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா மூலிகை ஆராய்ச்சி, மருந்தியல் ஆராய்ச்சி, மருந்து ட்ரக் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஹெர்பல் மெடிசனை வந்து ஒரு அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போய் சயின்டிஃபிக்காக வேலிடேட் பண்ணி, ஒரு ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக்லி செக் பண்ணி, கிளியராக அனலைஸ் பண்ணி, ஒரு இன்விட்ரோ செல்லைனில் செல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஆர்கானியுமே டேரெக்டாக ஹியூமன் ட்ரையல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஸில் பார்த்துட்டு ஒரு மருந்தை வந்து கார்டியாக் செல்ஸில் ஒர்க் பண்ணுறோம், கார்டியாக்ல ஹார்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறோம், கிட்னியில் ஒர்க் பண்ணுறோம், லங்ஸில் ஆர்கனில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது முன்னாடி ஒரு அது செல்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை அதில் செல்ஸில் நம்ம ட்ரக்கை ஆட் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அனிமல் மாடல் எலிக்கு, கினிப்பிக்கு, மங்கிக்கெலாம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ட்ரையல் பண்ணிட்டு அந்த மருந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்டெப்ஸில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பேசிக்காக நான் ட்ரக் ஸ்க்ரீனிங் பண்ணிட்டு அனிமல் மாடல் வரைக்கும் ஒரு மருந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டு, தென் ஹியூமன் ட்ரையலில் ஃபேஸ் பண்ணிட்டு, டெஸ்ட் பண்ணிட்டு, தென் ட்ரக் லைசன்சிங் அப்ளை பண்ணுற அந்த ஸ்டேஜ் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்ட் தான். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திலேருந்து நான் வந்திருக்கேன். ஸோ படித்தது எல்லாமே ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஒரு பேசிக் கவர்மெண்ட் ஸ்கூலில், அலங்காநல்லூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோகெமிஸ்ட்ரி, அண்டர் கிராஜுவேட் பயோகெமிஸ்ட்ரி படித்தேன். அதுக்கப்புறம் MSc biochemistry, MPhil biochemistry. MSc biochemistry முடித்த உடனே நான் வந்து ஜாப் ஜாயின் பண்ணிட்டேன். கொஞ்சம் முடித்த உடனே கொஞ்சம் நிறைய நாலேஜ் கொஞ்சம் அப்டேட் இருந்ததுனால ஈஸியாக ஃபார்மா இண்டஸ்ட்ரி டக்குன்னு உடனே என்ட்ரி ஆகிட்டேன். என்ட்ரி ஆன உடனே உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த மருந்து எப்படி டெஸ்ட் பண்ணுறது, சிந்தட்டிக் ட்ரக் எப்படி டெஸ்ட் பண்ணுறது, அதோட நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணுற மெடிசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்டி டயபெட்டிக், சுகருக்கு உண்டான மருந்து ப்ளஸ் மூட்டு வலிக்கு உண்டான மருந்து தான் சிந்தட்டிக் ட்ரக்கை நான் டெஸ்ட் பண்ணுறது. ப்ளஸ் அந்த இன் ப்ராசஸ் சொல்லுவாங்க, அந்த மருந்து எப்படி தயாரிக்கிறாங்க, அதை ஃபினிஷ் பண்ண முன்னாடி எப்படி டெஸ்ட் பண்ணணும், as per the SOP, as per the guidelines பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் அந்த ட்ரக் வந்து ஃபினிஷ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள க்ரைட்டீரியாஸ், அது எஸ்ஓபிஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் பேட்ச் பண்ணுவாங்க. ஒவ்வொரு இது ஒரு 2 வருஷமா காலமாக பண்ணிட்டு இருந்தேன். 2004, 2006 வரைக்கும். அப்புறம் பெங்களூர் போயிட்டேன். பெங்களூர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அதே மாதிரியான ஒரு ஜாப் தான். ஸோ ட்ரக் டெஸ்ட் பண்ணுறது, இன் ப்ராசஸ், ஃபினிஷ் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் செக் பண்ணிட்டு எனக்கு வந்து மருந்து வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது ரொட்டீனாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ப்ராடக்ட், ஒரு அஞ்சு நாலஞ்சு ப்ராடக்ட் அதுலேயே ரொட்டீனாக பண்ணுற மாதிரி இருந்தது. எனக்கு எப்பயுமே சின்ன வயசுல எப்படியாவது புதுசாக அதை கண்டுபிடிக்கணும், ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும், மக்களுக்காக ஏதாவது பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, அக்ரிகல்ச்சர் படிக்கிறாங்க, எல்லாமே அவங்க ப்ரொஃபஷன் கரெக்டாக மக்களுக்கு போய் சேருது. அந்த ப்ரொஃபஷன் பற்றி டேரெக்டாக மக்களுக்கு போய் சேரும். பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வராங்க, ஒரு வலின்னு வராங்க, ஒரு பிரச்சனைன்னு வராங்க, உடனே டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு கரெக்டான மெடிசன் கொடுத்து அந்த வலியை குறைக்கிறாரு. ஸோ நம்ம என்ன பண்றோம், பயோகெமிஸ்ட்ரி படிச்சு நம்ம என்ன பண்றோம்? எனக்கு அது கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. நம்ம போய் நம்ம மக்களுக்கு ஒரு வலியை குறைக்க முடியுமா, பெயின் குறைக்க முடியுமா? சார் நம்ம ஏன் ஆராய்ச்சி துறையில போகக்கூடாது அப்படின்ற ரொம்ப மோட்டிவேஷன் ரொம்ப இருந்துகிட்டே இருந்தது. எம்எஸ்சி படிக்கிற போது ரொம்ப அது லேப்ல ஒர்க் பண்றது, ஏதாவது புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்கிறது, அதை பண்ணிட்டு இருந்தது, அது கொஞ்சம் இன்வால்மெண்ட் அதிகமாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் கம்பெனி விட்டுட்டு நான் கம்பெனி நல்ல சேலரி தான் வந்துட்டு இருந்தது. ஸோ அதை நான் விட்டுட்டு நான் ஒரு ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் சென்னை, அதில் நம்ம கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 80 அப்ளிகேஷனில் ஒரு 5 பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. நான் ஒரு ஆள் சென்னை இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதில் full and full animal testing தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரக் ayurvedic மெடிசனோட ayurvedic medicine எடுத்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணணும். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கலெக்ஷன், அது பல்வரைஸ் பண்ணுறது, அதை வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறது, அது காம்பவுண்ட் ஐசோலேட் பண்ணுறது, அதை அது வந்து ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பிலி அனலைஸ் பண்ணுறது, ஒரு குரோமடோகிராஃபிக் லெவலில், ஒரு யூவி ஸ்பெக்ட்ரோஸ்கோபி லெவலில், மாஸ் லெவலில், அது full and full different angle, different spectroscopy லெவலில் அந்த உள்ள பிளான்ட்ல உள்ள கெமிக்கல் காம்பவுண்ட் என்னென்ன காம்பவுண்ட் இருக்குது, அதோட வீரியத்தன்மை என்ன, அதோட ஆக்டிவிட்டி எப்படி பொட்டன்ஷியலாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கெமிஸ்ட்ரி லெவலில் வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த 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 மருந்தை வந்து அனிமல் லெவலில் செக் பண்ணுறது தான் சார் ஃபுல் அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஜூனியர் ரிசர்ச் பண்ண ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அனிமல் அந்த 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 மருந்தை வந்து அனிமல் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து டாக்ஸிசிட்டி செக் பண்ணுவாங்க. அதாவது அந்த மருந்து இப்போ வந்து ஒரு கீழாநெல்லி மருந்து இருக்கு அப்படின்னா அது வந்து மஞ்சக்காமாலை போக்குறதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி அது வந்து அந்த மருந்து வந்து மனுஷனுக்கு வந்து டாக்ஸிசிட்டி இன்டியூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப அதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா அது கைட்லைன்ஸ் அப்படிதான் சொல்றது. அஸ் பர் ஓஐசிடி கைட்லைன்ஸாக இருக்கட்டும், அஸ் பர் WHO கைட்லைன்ஸாக இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் நிறைய கைட்லைன்ஸ் இருக்குங்க sir. We have to follow the guidelines proper way. அதான் எத்திக்கல் கமிட்டி பெர்மிஷன் வாங்கிட்டு தென் அந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிட்டி செக் பண்ணுவாங்க. அது அக்யூட்டு, சப் அக்யூட்டு, கிரானிக், மூணு நிலைகள். ஒரு 2 நாள், 28, ஒரு நாள் கொடுத்துட்டு 20 நாள் பார்ப்பாங்க, மானிட்டர் பண்ணுவாங்க ஏதாவது டாக்ஸிக் எஃபெக்ட் இருக்கா இல்லையான்ட்டு. இப்போ கிரானிக் லெவலில் 3 மந்த்ஸ் வரைக்கும் மானிட்டர் பண்ணுவாங்க. சப் அக்யூட் டாக்ஸிட்டிங்கிறது ஒரு மாதம், கிரானிக்ங்கிறது 3 மாதம் 90 நாள் வரைக்கும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அது பயோகெமிஸ்ட்ரி லெவலில், பேத்தாலஜிக்கல் லெவலில் வந்து ஏதாவது டாக்ஸிக் இன்டியூஸ் பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த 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 மருந்து வந்து எஃபிகசி ஸ்டடிஸ் சொல்லுவாங்க. அதாவது நோய் தீர்க்குதா, நோய் எதிர்க்குதா அப்படின்னு, இந்த மருந்து வந்து எதிர்க்குதா அப்படின்ட்டு அது ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆன்டி டயபெட்டிக் ஆக்டிவிட்டி, சுகர் வந்து இந்த மருந்து குறைக்குதுன்னு நீங்கள் ஒரு பிளான்ட் எடுத்துக்கிட்டீங்க, கியூஆர்எல்டி வந்து ஒரு சுகர் குறைக்குதுன்னு கிளைம் பண்ணீங்க அப்படின்னா, அந்த மருந்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எலிக்கு வந்து கொடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த எலிக்கு டயபெட்டிக் இன்டியூஸ் பண்ணுவோம். இன்டியூஸ் பண்ணிட்டு கெமிக்கல் மாடல், நிறைய டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கு. கெமிக்கல் மாடல் வந்து இன்டியூஸ் பண்ணுவோம். Alloxan induced diabetic, streptococcus induced diabetic. First எலிக்கு வந்து டயபெட்டிக் உண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம செலக்ட் பண்ணிட்டு இருக்க மூலிகை மருந்து வந்து இந்த மூலிகை மருந்து அனிமலுக்கு கொடுக்குறப்போ அந்த மருந்து வந்து சுகரை குறைக்குதா இல்லையாங்கிறது செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பிளட்டை கலெக்ட் பண்ணி அந்த சுகர் லெவல் செக் பண்ணுறது, அதர் பேராமீட்டர் பார்த்தா, ஹெமட்டாலஜிக்கல் பேராமீட்டர் எல்லாமே பார்க்கும்போது அந்த சுகர் லெவல் முன்னாடி இருந்தது எப்படி, டயபெட்டிக் கண்டிஷன்ல எப்படி இருக்கு, அந்த மருந்தை கொடுத்த பின்னாடி அந்த பேராமீட்டர் குறைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் டிஷ்யூ லெவலில், ஆர்கன் லெவலில் ஏதாவது மாடிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு full and full as per the guidelines படி ப்ராப்பராக செக் பண்ணிட்டு அந்த மருந்து வேலை செய்யுது ரியலாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் கால்குலேஷன் பண்ணிட்டு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பண்ணிட்டு, ரியலாகவே அந்த பேராமீட்டர் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கா, டிசீஸ் கண்டிஷன் எப்படி இருக்கு, ட்ரீட்மெண்ட் கண்டிஷன் அனிமல் வந்து எப்படி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற நிலையை செக் பண்ண. சாரி, ஓகே, ஸோ செக் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்லா வேலை செய்யுது, நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. ஒரு அந்த வெளி அனிமல்ல வந்து அந்த பயோகெமிஸ்ட்ரி பேராமீட்டர்ஸ், மற்ற பேராமீட்டர்லாம் எப்படிலாம் குறை ட்ரீட் ஆயிருக்கு அப்படின்னு ஓகேனா டேட்டா பார்த்து, டேட்டா பேஸ் பண்ணி தென் ரிப்போர்ட் பண்ணுவோம். கிளைண்ட்டுக்கோ ஒரு ஃபண்டிங் ஏஜென்சியோ ரிப்போர்ட் பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் தான் அந்த மருந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ட்ரையல் போகும். ஹியூமன் ட்ரையல் போட்டு அனிமல் மாடல் முடிச்சுட்டு அப்புறம் human trial phase 1, phase 2, phase 3, phase 4, அந்த நாலு நிலைகள் இருக்கு. ஃபேஸ் 1ல பார்த்தீங்கன்னா இந்த அனிமல் மருந்து வந்து நார்மல் ஹெல்த்தி வாலண்டியர் கொடுத்து தான் ஒரு 10 பேருக்கு ஹெல்த்தி வாலண்டியர் கொடுத்துட்டு அந்த மருந்து வந்து ஹெல்த்தி வாலண்டியர்ல ஏதாவது டாக்ஸிக் இன்டியூஸ் பண்ணுதா, இந்த ட்ரக் எப்போ போயிட்டு எப்போ வெளியில வருது, ஃபீக்கஸ் வழியா, யூரின் வழியா, ஸ்வெட்டிங் வழியா, எப்போ இந்த ட்ரக் வந்து வெளியேறுது, எவ்வளோ ஒரு 500 mg drug கொடுத்தீங்கன்னா அந்த 500 mg வந்து உடம்புல வந்து வெளில வந்திருக்க, கம்ப்ளீட்டா வெளியே வந்துருச்சா, 1 ஹவர்ல எப்படி வந்திருக்கு, செகண்ட் 2 ஹவர்ஸ் எப்படி சர்க்குலேஷன் வந்திருக்கு இல்லையா, 3 ஹவர்ல, 4 ஹவர்ல, 6 hours, 12 hours, 24 hours, different time பாயிண்ட்ல வந்து பிளட்டை கலெக்ட் பண்ணிட்டு அது வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த மருந்து வந்து எந்த டைம்ல பிளட் சர்க்குலேஷன் வந்திருக்கு, எந்த டைம்ல பிளட் சர்க்குலேஷன் விட்டு பாடி விட்டு வெளியே வந்துருச்சு அப்படின்னு கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஃபேஸ் 2 பார்த்தீங்கன்னா டிசீஸ் கண்டிஷன்ஸ். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் அந்த மருந்து கொடுப்பாங்க. டயபெட்டிக் ஒரு 100 பேருக்கு டயபெட்டிக் பேஷண்ட் கொடுத்துட்டு அந்த மருந்து கரெக்டாக சுகர் லெவலை குறைக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதில் குறைச்சது அப்படின்னா தென் இந்த மருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலைக்கு ஃபேஸ் 3 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டுக்கு போகும். ஃபேஸ் 4ங்கிறது மார்க்கெட் மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போகும். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு மருந்து வந்து ஒரு மார்க்கெட் வரக்கு ஒரு 10 to 15 years ஆகும் சார். நான் வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். இது ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய டீம் இன்வால்வ் ஆகும். இப்போ எங்களை மாதிரி பேசிக் ரிசர்ச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரக் ப்ரொஃபைலிங் வந்து பார்ப்போம். ட்ரக்கோட பேசிக்காக வந்து நாங்கள் இனிஷியலாக வந்து ஒரு ட்ரக் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, இல்லை நாங்கள் ஒரு எடுத்து புதுசாக கண்டுபிடிச்ச மருந்து எடுத்துட்டு வரீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக வேலை பார்ப்போம், ஒர்க் பண்ணுவாங்க. ட்ரக்கோட ப்ரொஃபைலிங், ட்ரக்கோட கேரக்டரைசேஷன், அதோட லிப்போஃபிலிசிட்டி எப்படி இருக்கு, ட்ரக்கும் செல்ஸ்குள்ள போகுமா போகாதா, எந்த அளவுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போகும், ஸோ அதோட கெமிக்கல் நேச்சர் என்ன, அது ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் என்ன, ஸோ இது வந்து வாட்டர் சாலிபிளா, லிப்பிட் எல்லாம் கெமிஸ்ட்ரி லிப்போ பிசிக்கோ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க சார். கெமிஸ்ட்ரி இதை பார்த்துட்டு தான் தென் அதுக்கு அடுத்த நிலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ல பயோஆக்டிவிட்டியே போவாங்க. ஸோ பயோஆக்டிவிட்டி நான் சொன்ன மாதிரி செல் லைனில் பார்த்துட்டு செல் லைன்லேருந்து அனிமல், அனிமல் வந்து ஹியூமன், ஹியூமன் வந்து மார்க்கெட் போகும். இதுக்கு முன்னாடி லைசன்சிங் ஒரு பெரிய பார்ட் இருக்கும் சார். ட்ரக் லைசன்சிங் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. சிந்தட்டிக் ட்ரக் போனோம்னா நிறைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் டிஜிசிஐ நிறைய சிடிஎஸ்கோ ஃபர்ஸ்ட் நீங்கள் சிந்தட்டிக் ட்ரக் பண்ணுறதுனால சிடிஎஸ்கோல ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அங்கே நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் டேட்டாலாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் தான் அது அப்ரூவ் ஆடிட் வருவாங்க, ஆடிட் வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. It take another time sir, கொஞ்சம் டைம் எடுக்கும். கிளினிக்கல் ட்ரையல் முடிச்சுட்டு தான் உங்கள் ட்ரக் வந்து நீங்கள் அப்ரூவ் வாங்க முடியும். பட் ஆயுர்வேதிக் மெடிசனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ அனிமல் மாடல் வச்சுட்டு கிளினிக்கல் ட்ரையல் வச்சுட்டுமே நீங்கள் லைசன்சிங் கொஞ்சம் கம்பேர் டு சிந்தட்டிக் ட்ரக்கோட ஆயுர்வேதிக் மெடிசன் வந்து லைசன்சிங் சீக்கிரம் வாங்க முடியும். என்னன்னா சேஃப்டி மெயினாக சேஃப்டி நம்ம செக் பண்ணி அஸ் பர் கைட்லைன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி ஈஸியாக லைசன்ஸ் வாங்க முடியும். ஆயுர்வேதிக் மெடிசனை பொறுத்தவரையில் ஸோ ஏன் நம்ம ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறோம்? பேசிக்கலாக பார்த்தா இந்தியா பொறுத்த வகையில் ஆயுர்வேதிக் மெடிசன் வந்து ரொம்ப ரொம்பவே strong compared to other countries. ஏன்னா especially for Siddha medicines, Siddha medicine பற்றி பேசினா நம்ம ரொம்ப பேசிட்டே நிறைய பேசலாம். ஏன்னா Siddha medicine only in Tamil Nadu we are honour, we are actually we are என்ன சொல்றது, நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம், போல்டா சொல்லலாம். எந்த ஒரு நோய்க்கும், எல்லா நோய்க்கும் நம்மகிட்ட மருந்து இருக்கு சித்தா மெடிசன்ல அப்படின்னு சொன்னா நம்ம சித்தா மெடிசன் மட்டும்தான். ஸோ எல்லா இனி வரப்போற நோய்க்கும் இது வரைக்கும் வந்த நோய்க்கும் எல்லா நோய்க்குமே சித்தா மெடிசன் வந்து பெஸ்டா இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி அதுக்கப்புறம் ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ், ஆயுர்வேத சித்தா எல்லாம் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆனது தான். சித்தா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய, அதில் நிறைய கிளாஸ் இருக்குது. ஆயுர்வேதிக் மெடிசன்லையும் நிறைய டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெயினாக சித்தா மெடிசன் வந்து அதுவும் இன்னும் சித்தா பற்றி பேசணும்னா நிறைய இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க சித்தர்கள் சொல்லி, அந்த சித்தர்கள் சரி, அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4000 years, 4000 years, 4000 years வந்து சித்தா மெடிசன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அதை நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துட்டு போகணும். நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா நம்ம இன்னும் அப்போ விழிப்புணர்வு வேணும். விழிப்புணர்வு நம்ம தமிழ் மக்கள்கிட்ட வேணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. ரெண்டாவது, எங்களை மாதிரி ஆட்கள் ரிசர்ச் துறையில இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா சித்தா மெடிசன் வந்து கொஞ்சம் அக்செப்டன்ஸ் கிரைட்டீரியா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா இப்போ சித்தர்கள் சொன்ன கான்செப்ட் எல்லாமே 100க்கு 100 உண்மை சார். அவங்க சொன்ன ட்ரக்கோட எஃபிகசியா இருக்கட்டும், அதோட ட்ரக்கோட தன்மையா இருக்கட்டும், அது அளவு முறையா இருக்கட்டும், அதோட அவங்க சொன்ன குறிப்புகளா இருக்கட்டும், எல்லாமே 100% கரெக்ட். பட் இப்போ உள்ள மாடர்ன் வேர்ல்டு, இப்போ உள்ள ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முறைகள் வந்து சரியா அந்த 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 புரோட்டோகாலை ஒழுங்கா ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா இப்போ சித்தர்கள் ஒரு மருந்தை வந்து 24 மணி நேரம் அரைக்கணும், ஒரு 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 சித்தா மனுஷன் வந்து ஒரு இவ்வளோ நேரம் வந்து புடம் போடணும் அப்படின்னா அது கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஏன்னா முன்னாடிலாம் கையில அரைச்சிட்டு இருந்தாங்க, இப்போ மிஷின் அரைக்கிறாங்க. அந்த முன்னாடி எருவாட்டி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாமே அதர் டெம்பரேச்சர் அப்ளை பண்ணி எல்பிஜி கேஸ் யூஸ் பண்ணி பண்றாங்க. அது நிறைய கொஞ்சம் ட்ரக். ஏன்னா சித்தா மெடிசன் பார்த்தீங்கன்னா full and full inorganic metal use பண்ணி ஹெர்பல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தயாரிப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக் ஒழுங்கா கன்வெர்ட் ஆயிருக்கா, ஆக்சைடு ஃபார்மா கன்வெர்ட் ஆயிருக்கா, அயன் செந்தூரம், ஆயுர் செந்தூரம், காப்பர் ஆக்சைடு, பற்பம், பஸ்மம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பிளஸ் வந்து metal based medicine, arsenic metals, mercury, இந்த மாதிரி ஹெவி மெட்டல்ஸ்லாம் யூஸ் பண்றப்போ மருந்து தயாரிக்கிறப்போ அந்த ஹெவி மெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைலி பாய்சன் நம்ம உடம்புக்கு. அதை வந்து அதை பேர்ன் பண்ணி புடம் போட்டு ஆக்சைடு ஃபார்ம்ல கன்வெர்ட் பண்ணி இன்னொரு மூலிகை சேர்த்து ஒரு மருந்து தயாரிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த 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 இன்ஆர்கானிக் மெட்டல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்சனிக், பாதரசம் பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக கன்வெர்ட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது அதை யாரு வேலிடேட் பண்றா அப்படின்னு தான் என்னோட அதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. அது வந்து சயின்டிஃபிக்கா வேலிடேட் பண்ணணும். சயின்டிஃபிக்கா வேலிடேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் தேவை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு மெட்டல் ஆக்சைடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெக்ட்ரோஸ்கோபி ஆக்சைடு ஃபார்மை அந்த ஹெர்பல் பேர்ன் பண்ணிட்டோம்னா, எரிச்சிட்டோம்னா எல்லாமே ஆஷ் தான். அந்த ஆஷ் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக்லாம் உள்ள போறப்போ ஒரு சில ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அக்செப்ட் பண்ணும், ஒரு சில ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அக்செப்ட் பண்ணாது. ஏன்னா அது சாம்பல் தான் இல்லைங்களா? அது வந்து இன்னும் அதை வேலிடேட் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டெக்னாலஜி கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி அந்த மருந்து வந்து இன்னும் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக கொண்டு வந்துட்டு மக்களுக்கு கொடுக்கணும். இன்னும் சேஃப்டி ஃபார்ம்ல நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அதே மாதிரி இப்போ உள்ள தமிழக அரசா இருக்கட்டும், தமிழக அரசுக்கு பார்த்தீங்கன்னா சித்தா காலேஜோட இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு இருந்தாங்க. அது இன்னும் ஏன்னா கொஞ்சம் அதை ஸ்பீடப் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ தமிழக முதல்வர் நிறைய இனிஷியேட்டிவ் போட்டிருக்காங்க. அது நல்ல விஷயம். சித்தா காலேஜ் கொண்டு வந்தால் இன்னும் தமிழ்நாடு வந்து இன்னும் குளோபலா வந்து மருந்தியல் துறையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம சித்தா மெடிசன் எடுத்தா மட்டுமே போதும். ஏன்னா இப்போ அது கொஞ்சம் இன்னும் ஸ்பீடப் பண்ணி மக்களுக்கு வந்து சித்தா பத்தி விழிப்புணர்வு, ஆயுர்வேதத்தை பத்தி விழிப்புணர்வு கொண்டு வந்தா உலக லெவலில் நம்ம தமிழ்நாடு வந்து அதிகமா விழிப்புணர்வு அடையும். இப்போ நம்ம கோவிட்க்கு வந்து நம்ம வேக்சின் கொடுத்த மாதிரி கோவிட் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தா மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். அதே மாதிரி பாரம்பரிய மருத்துவம் சார், இன்றைய பாரம்பரிய மருத்துவம் பார்த்தீங்கன்னா நிறைய பாரம்பரிய மருத்துவர்கள் நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பாரம்பரிய மருத்துவர் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முறைப்படி அங்கீகாரம் பண்ணி அவங்களுக்குள்ள உண்டான திறமைகளை, அவங்களுக்கு உண்டான மெடிசனில் உள்ள வேல்யூ, மூலிகைகளை, அவங்களுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸை வந்து அதை முறைப்படுத்தி கரெக்டாக மார்க்கெட் கொண்டு வரணும். அது வந்து அரசு கொஞ்சம் எடுக்கணுன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா நிறைய பாரம்பரிய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காங்க. சென்னையிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 சங்கம் மாதிரி வச்சு நடத்துறாங்க. வாரம் வாரம் ஃப்ரீ காலேஜ் கிளாஸ் வச்சு நடத்துறாங்க. சில ஃபீஸும் கலெக்ட் பண்றாங்க. ஸோ அந்த அவங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கு. ஏன்னா ஏன் பாரம்பரிய மருத்துவத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னா, இப்போ இன்னைக்கு சித்தா காலேஜா இருக்கட்டும், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பழைய சிலபஸ் வச்சு தானே படிச்சுட்டு இருக்காங்க, கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு ரெனியூல் பண்ணுவாங்க, ரிவைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த புது புது சிலபஸை எப்படி அப்டேட் பண்றது, ரிவைஸ் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த மருந்துகளோட செய்முறைகள், அந்த ப்ராசஸ், இந்த ஃபார்முலேஷன் மெத்தடு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இந்த பாரம்பரிய மருத்துவர்கள் தான் நிறைய எக்ஸசைஸ் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான அனுபவ முறைகளை வந்து வந்து அவங்ககிட்ட சில செய்திகளை வாங்கி அதோட அது செய்திகள் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க பண்றது கரெக்டா அப்படிங்கிறது நம்ம வந்து அதை ஒரு செக் பண்ணணும். ஒரு அரசு துறையில வந்து இப்ப நீங்க பாரம்பரிய மருத்துவரா, உங்களுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி என்ன, நீங்க என்ன பண்றீங்க, அது கரெக்டா பண்றீங்களா, அவங்க பண்ற இடத்துல கொஞ்சம் ஆடிட் மாதிரி பண்ணிட்டு அதை பண்ணி அந்த அவங்க தயாரிக்கிற பொருட்களை வந்து நம்ம சந்தைப்படுத்துறதுக்கு நம்ம வழி வகுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப நம்ம யூஸ் பண்ற சித்தா மெடிசனா இருக்கட்டும், ஆயுர்வேதிக் மெடிசனா இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்ததுதான். அதே மாதிரி ட்ரைபல் பீப்புளுக்கு மலையிலிருந்து வந்ததுதான். பாரம்பரிய அவங்க சொன்ன மருத்துவ குறிப்புகள் தான் இன்னைக்கு இன்னும் பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் நம்ம அப்டேட் ஆகலைங்கிறத என்னோட தாழ்மையான கருத்து. நிறைய சங்கங்கள் இருக்கு. சங்கங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும் அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தை பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியம் ரொம்ப கம்மி. அது அவங்க ஸ்டைஃபன் வாங்குறது சரி, ரொம்ப 100 பேருக்குள்ளதான் எனக்கு தெரிஞ்சு ஸ்டைஃபன் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை யாருங்கிற கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு முதல்ல டெஸ்ட் பண்ணணும். அவங்களுக்கு குவாலிட்டி செக் பண்ணிட்டு அவங்ககிட்ட இருந்து மெசேஜ் வாங்கிட்டு அவங்க ப்ராடக்ட் வந்து சந்தைப்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான் சார், அவங்க மெயினாக வந்து பாரம்பரிய மருத்துவர் கொஞ்சம் மருத்துவரை கொஞ்சம் என்கரேஜ் பண்ண நல்லா இருக்கும். என்னோட திருப்பி திருப்பி கேள்வி என்னன்னா, மருத்துவர்கள் என்கரேஜ் பண்ணாலும் அவங்களோட அந்த மருந்தை வந்து சரியா டெஸ்ட் பண்ணி குவாலிட்டி, இப்போ ஃபார்மா இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்சுக்கும் பார்த்தீங்கன்னா அது குவாலிட்டி செக் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பும் செக் பண்ணி ஃபைனலாக ஃபினிஷ் ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறப்போ ஒரு சந்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அது மாதிரி ஒரு மருத்துவர் இருக்காருன்னா அவர்கிட்ட வர்ற புது ஃபார்முலேஷன் இருந்துச்சுன்னா, புது மருந்தா இருந்தால் அதை கொஞ்சம் அவங்க ஒரு அரசு துறைகிட்ட செக் பண்ணிட்டு, நிறைய இப்போ ஆயுஷ் இருக்காங்க, டேம்கால் இருக்காங்க, நிறைய அரசு சார்ந்த வந்து இந்த மருந்து விற்பனை நிலையமும் மருந்து தயாரிக்கிற நிறுவனமும் நிறைய இருக்குது. ஸோ அவங்ககிட்ட ஒரு கன்சர்ன் வாங்கிட்டு அது கரெக்டாக பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிட்டு விட்டோம்னா, சேல் பண்ணோம்னா இன்னும் நமக்கு வந்து நிறைய மருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
சந்தோஷம் சார். இப்போ நீங்கள் வந்து இந்த பாரம்பரிய இந்த மாற்று மருத்துவம் இதை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்துறீங்க?
எஸ் சார், பாரம்பரிய மருத்துவர்கள் என்கரேஜ் பண்ணணும் சார். இப்போ நீங்கள் பாரம்பரிய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சங்க, நான் சொல்றது திருப்பி சொன்னதுதான், சங்கங்கள் நிறைய இருக்குது. அவங்க இப்போ நீங்கள் அவங்க மூலமா அவங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே திருப்பி முறைப்படுத்தணும். அதுதான் மெயினா வந்து இப்போ நீங்க ஒரு ஹெர்பல் இருக்கிறாங்கன்னா ஹெர்பல் வந்து அவங்க ஒரு ஞான கேள்வி ஞானத்திலேயே அவங்க பாரம்பரியம் வந்த நாலேஜ் வச்சு அது ஒரு நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வேற மருந்து கேன்சர் கொடுப்பாங்க, மஞ்சள் நெல்லிக்காய் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது சரியா இல்லையா அப்படிங்கிறது நம்ம முறைப்படுத்தி அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளேஸ் பண்ணணும். மெயினா வந்து இப்போ நம்ம அவருக்குள்ளேயே இருக்கக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்து. இப்போ அவர் என்ன ஆகும்னா அவருக்குள்ள ஒரு சிஸ்டம் இருக்கக்கூடாது. அவர் வந்து இப்போ என்னோட மருந்து இது அப்படின்னு கிளைம் பண்ணாருன்னா அவர் வந்து பேட்டன் ரைட்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அவர் வந்து மக்களுக்கு விற்கணும்னு நினைச்சாருன்னா அந்த விற்கணும் மார்க்கெட் வர்றப்போ அந்த மருந்து முறைப்படி சேஃப்டி செக் பண்ணணும். ஏன்னா இப்போ ஆயுர்வேதிக் மெடிசன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு சித்தா மெடிசனாக வரப்போ அது ஒரு ஹெவி மெட்டலோட மிக்ஸ் பண்றப்போ அதோட சேஃப்டி நம்ம அதில் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பேஷண்டோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். இந்த வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும், நல்லா வந்து எஃபெக்டிவா இருக்கும். ஹெர்பலுக்கு வந்து ஒரு சித்தா மருந்து வந்து ஒரு சுகர் குறைக்கும் அப்படின்னா அந்த மருந்து கொடுக்குற மருந்து வந்து அதை யார் செக் பண்ணா, இப்போ மருந்து வைத்தியர் செக் பண்றாருன்னா வைத்தியர் வந்து செக் பண்ணிட்டு ஓகே தான். இப்போ ஹை டோஸ் கொடுத்தா என்ன ஆகும் பேஷண்ட்டுக்கு, பேஷண்டோட கண்டிஷன்ஸ் என்ன, அதெல்லாம் யார் மானிட்டர் பண்றா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இன்னும் கொஞ்சம் இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இண்டிவிஜுவல் அவர் வைத்தியர் வந்து எடுக்கிறத விட இது வந்து அரசு கொஞ்சம் இன்வால்வ் ஆகி அவங்கள கொஞ்சம் வெளியே கொண்டு வந்துட்டு அவங்களுக்கும் தேவையான வாழ்வாதாரங்கள் வந்து இருக்க மாதிரி பண்ணணும். ஏன்னா ஒரு மருந்து ஒரு ஒரு நல்ல பெஸ்ட் மருந்து நிறைய ஒரு வைத்தியர், திண்டுக்கல்ல ஒரு வைத்தியர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல மருந்துகள் வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கஸ் பண்றப்ப பார்த்தீங்கன்னா இப்போ அலோபதி மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் எக்ஸ்பைரி டேட் கொடுக்குறாங்க. சித்தா மெடிசன் பார்த்தீங்கன்னா 500 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். 500 வருஷம், 1000 வருஷம் வரைக்கும் மெடிசன் கெட்டு போகாம இருக்கும் சித்தா மெடிசன்ஸ். அந்த மாதிரி மருந்துலாம் இருக்குது. 500 வருஷம் 1000 வருஷம் கெட்டு போகாம மெடிசன்லாம் இருக்குது. நான் டிஸ்கஸ் பண்ணப்போ, நான் நேரா பார்த்தப்போ, அவங்க பண்ற விஷயங்கள் பாக்குறப்போ, ஸோ இதெல்லாம் பார்த்து அந்த மாதிரி மருத்துவர்களை வந்து நம்ம வந்து வெளி கொண்டு வந்துட்டு அவருக்கு, ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வைஸ் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வைத்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்களால நம்ம மருந்து விட்டு போக முடியல, பட் அவங்க ஃபேமிலியும் பார்க்க முடியல. ஸோ இந்த நிலைமை இருக்கிறப்போ அவங்களோட திறமைகளை நம்ம அங்கீகரிக்கணும். அவங்களோட பண்றதை கொஞ்சம் அரசு கவனம் செலுத்தி அவங்களோட மருத்துவ குறிப்புகளை கொண்டு வரணும். ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சில சித்தர்கள் பண்ணது, அகத்தியர் நூலா இருக்கட்டும், எந்த ஒரு அந்த நூலை தான் ஃபாலோ பண்ணி பண்றாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிரைஸ் பண்ணி மருந்தோட வீரியத்தையும் அதோட சேஃப்டி இன்க்ரீஸ் பண்ணி பண்றாங்க. இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் மானிட்டர் பண்றதுதான், வெளியில கொண்டு வரணும் அவங்கள. பட் வந்து அதுல அரசு கொஞ்சம் இந்த மாதிரி சித்தா காலேஜ் ஆரம்பிக்கிறாங்களே, அது மாதிரி அந்த அதுல சித்தா காலேஜ் வந்து டிஃப்ரெண்ட் சென்னையில ஒரு பிரான்ச், மதுரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட் ஒரு பிரான்ச் மாதிரி போட்டு அவங்க வந்து அங்க போயிட்டு மருந்து காமிச்சு இந்த இதெல்லாம் இதுலதான் இன்கிரீடியன்ட் போட்டிருக்கேன், இதெல்லாம் கண்டிஷன்ஸ் இப்படி இருக்கு. இப்ப ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு சில டெஸ்ட் வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி பாரம்பரியமா டெஸ்ட் வச்சிருப்பாங்க. அது கரெக்டா பாஸ் ஆகுதா இல்லையா, பாஸ் ஆகுதுன்னா அந்த மருந்து அவங்க சந்தை அவங்களே கவர்மெண்ட் எடுத்துட்டு டிஃப்ரெண்ட் ஃபார்மசில டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், ஆயுர்வேதிக் மெடிசன்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ அதில் கொஞ்சம் முறைப்படுத்துனாங்கன்னா கொஞ்சம் இன்னும் நம்ம மருத்துவம் வந்து நிறைய டெவலப் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து. பாரம்பரிய மருத்துவம் கண்டிப்பா நம்மளோட என்கரேஜ் பண்ணணும். அதே மாதிரி அவங்க மருந்துகளை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி கொண்டு வந்தா நம்மளோட மருத்துவ முறைகள் நிறைய டெவலப் ஆகும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து சார்.
சந்தோஷம் சார். பாரம்பரிய மருத்துவம் வந்து மக்களுக்கு சிறப்பான வகையில் பயனளிக்கும். அது தொடர்பாக தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்தித்து நாம் இது தொடர்பாக இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.